Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டாபிக்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரும்பு பாத்திரத்தை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதிகமான செலவே இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு சூப்பராக டூ மினிட்ஸ் தான் ஆகும் இந்த வேலையை செய்கிறதுக்கு. வாங்க இந்த வீடியோவில் என்ன எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற மம்மிஸ் எல்லாருமே எதில் வந்து குழந்தைங்களுக்கு போஷாக்கு அதிகமாக கிடைக்குது, எதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, எதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி அதையும் இதையும் நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது என்னவோ பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மெயின்டைன் பண்ண தெரியாமல் அந்த பொருளை நம்ம வேஸ்ட்டும் பண்ணிடுறோம் இல்லைங்களா? அதனால தான் இந்த வீடியோவில் எப்படி இரும்பு பாத்திரத்தை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இரும்பு துரு வந்து உடலுக்கு அவ்வளோ கேடு அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணுறது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி நீங்கள் துருப்பிடிச்ச பாத்திரத்தை யூஸ் பண்ணுறது அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புக்கும் கெடுதியானது. ஸோ நீங்கள் இந்த தவறை வந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி கருகுன உணவுப் பொருட்கள் வந்து சாப்பிடும் போது நம்மளுக்கு கேன்சர் விளைவிக்கும் அப்படின்றது ரிசர்ச்சில் சொல்லுது. ஸோ கருகுனக்கூடிய தோசையாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருள் கருகி இருந்தாலும் அந்த பகுதியை வந்து சாப்பிடக்கூடாது. சில பேர் அந்த கருகிற பகுதியை சாப்பிட்றதுக்கே ஒரு டேஸ்ட் அடிக்ட் ஆகிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த தவறை வந்து செய்யாதீங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளில் பெரிய பெரிய விளைவுகள் வரும். வாங்க எப்படி வந்து இரும்பு பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இரும்பு பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அதிகமான லிக்யூடோ அதிகமாக அமிலத்தன்மை கொண்ட எந்த ஒரு லிக்யூட்ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து ஜஸ்ட்டு பாத்திரம் விளக்குற சோப்பில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரப்பில் இருக்கக்கூடிய அந்த நுரையை வச்சே தான் நான் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா வந்து நான் எந்த ஒரு பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அதிகமாக வந்து கெமிக்கல் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஹார்ஸான பொருட்களும் நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு இந்த தவறை செய்யாதீங்க. நீங்கள் நார்மலாக தேங்காய் நார் வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி செகண்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரம் வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து டெய்லி வந்து நாங்கள் இதில் தான் தோசை சுடுவோம், சப்பாத்தி சுடுவோம் அப்படிங்கிற ப்ராசஸுக்கு நீங்கள் இவ்வளோ இது பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா ரொட்டீனாக நீங்கள் எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு துருப்பிடிக்கிறதுக்கு சான்சஸ் வந்து கம்மி. நான் சொல்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டென் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் எடுப்போம், ஒன் வீக் ஒன்ஸ் தான் சப்பாத்தி சுடுறதுக்காக எடுப்போம், தோசை சுடுறதுக்காக எடுப்போம், எப்போயாச்சும் மீன் பொரிக்கிறதுக்காக எடுப்போம் அப்படின்ற பர்சனுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் எல்லா பக்கமும் காட்டன் டவல் வச்சு இந்த மாதிரி எடுத்துருங்க. இரும்பு பாத்திரம் அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இரும்பு வந்து இரும்பு வந்து ஈரத்தை வந்து அதிகமாக இது பண்ணக்கூடியதுன்றதுனால இரும்பில் வந்து தண்ணி வந்து இருக்கும் என்ன தான் நம்ம தொடச்சிட்டாலும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அடுப்பில் வந்துட்டு லைட்டாக ஹீட் பண்ண போகிறோம்.
இரும்பு பாத்திரத்தில் சமைக்கக்கூடாத பொருள் அப்படின்ட்டு எந்த பொருளும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளையும் அதிகமாக அதிகமான நேரம் வந்து இரும்பு சட்டியிலே நம்ம வச்சுருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு கீரையே சமைக்கிறீங்க அப்படின்னா, சமைச்சிட்டுட்டு நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றி அதை சர்வ் பண்ணி சாப்பிட்னா அந்த இரும்பு சத்து வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். நீங்கள் அதே பாத்திரத்தில் இப்போ நார்மலாக நம்ம நான்ஸ்டிக் பேன்லலாம் என்ன பண்ணுவோம், அதே பாத்திரத்துலேயே குழம்பா இருந்தாலும் காயாக இருந்தாலும் வச்சுருவோம் இல்லைங்களா? அந்த தப்பை பண்ணோன்னா இரும்பு சத்து வந்து நம்மளுக்கு பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த உணவு வந்துட்டு கருகிற நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தவறை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. மித்தபடி எந்த ஒரு பொருளும் சமைக்கக்கூடாது அப்படின்ட்டு கிடையவே கிடையாது. முட்டை, மீன், அதிக புளிப்பு உள்ள பொருட்கள், புளிக்குழம்பு இந்த மாதிரி வடச்சட்டியில் இரும்பு சட்டியிலலாம் வச்சு கொடுக்கும்போது அப்படியே நம்மளுக்கு இரும்பு சத்து வந்து கெ கிடைக்குது அப்படின்னு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. நான் வந்து இந்த இதை வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு நல்லா த்ரீ செகண்ட்ஸ் வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுட்டு நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வச்சு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நீங்கள் ஒரு டென் டேஸ் இல்லைங்க ஒன் மந்த் கழித்து எடுத்தாலும் உங்களோட வடச்சட்டிலேயோ இந்த மாதிரி தோசை தவாலையோ உங்களுக்கு என்ன ஒரு விதமான துரு வந்து அப்ளை ஆகிருக்காது. நம்ம இதனால் வ சட்டி ஓட்டையாகாது. அதுவும் இல்லாமல் துரு பிடிச்சதை நம்ம எத்தனை தடவை கழுவுனாலும் மறுபடியும் மறுபடியும் துரு பிடிக்கும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு யூஸ் ஆகக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. Keep supporting. Thanks for வாட்சிங் the video. இந்த மாதிரி நான் ஸ்டாண்டில் வச்சுட்டேன் என்னோட இதை வந்துட்டு. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி தான் எடுப்பேன்றதுனால நான் தூரமாக மேலே தூக்கி வச்சுட்டேன்.